حي على الصلاة، حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம் சமூகத்தில் பெண்களுக்கு கிடைத்திருக்கும் சுதந்திரம் என்பது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நமக்கு கிடைத்தது என்பது அனைத்து பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சில பெண்கள் இந்த பரபரப்பான வாழ்க்கை ஓட்டத்தின் பயணத்தில் சினிமா, பொழுதுபோக்கு, இசை என்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அவர்கள் சற்று இந்த இஸ்லாமிய வரலாற்று நமது முன்மாதிரி பெண்மணிகளின் பேர் அருள்கள் பற்றி அறிந்து கொண்டால் இன்று நமக்கு கிடைத்த இந்த அருட்கொடை அல்லாஹ் நம் மீது காட்டிய கருணை என்பதை அறிந்து கொள்ளலாம். உமர் முக்தார் அவர்கள் ஒரு நாள் அழுந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அவர்களுடன் இருந்த தோழர்கள், ஏன் உமர் முக்தார் அவர்களை அழுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, இத்தாலியர்களுக்கு எதிரான போரில் இருந்து ஒவ்வொரு முறையும் தனது கூடாரத்திற்கு நான் திரும்பி வரும்போதெல்லாம் கூடாரத்தின் வாசலில் திரையை எனக்காக அவர் உயர்த்தி பிடித்திருப்பார் என்னுடைய மனைவி. ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று நான் என்னுடைய மனைவியிடம் கேட்டதற்கு, அல்லாவை தவிர வேறு எதற்கு முன்பாகவும் எனது கணவரின் தலை குனியக்கூடாது, தலை நிமிர்ந்துதான் இருக்க வேண்டும் என்பதற்காக என்று அவருடைய மனைவி கூறியுள்ளார்கள். அதே போன்று கன்சார் அலி அவர்களுடைய வரலாற்று சம்பவங்களை நாம் படிக்கும்போது கண்களில் கண்ணீர் தான் வருகின்றது. அதனுடைய சுருக்கமான ஒரு பகுதிதான் இது. இஸ்லாத்திற்கு கன்சார் அலி அவர்கள் வருவதற்கு முன்பு அவருடைய சகோதரர் மரணித்துள்ளார்கள். அப்பொழுது அரேபியாவே அதிர்ந்த வைத்தது அவருடைய அழுகை. அதே போன்று இஸ்லாத்திற்குள் அவர் நுழைந்த பின் அவரது நான்கு மகன்கள் ஒரே போரில் ஷஹீதாகின்றார்கள். ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. இறை மார்க்கத்திற்காக அல்லவா எனது மகன்கள் உயிர் விட்டிருக்கின்றார்கள் என்று கூறிய பெண்மணி கன்சார் அலி அவர்கள். அல்லாஹ் நற்கூலி தருவான், மறுமையில் அவர்களை சந்திக்கும் நாளுக்காக காத்திருக்கிறேன் என்று ஒரே ஒரு வார்த்தை தான் கூறியுள்ளார்கள் கன்சார் அலி. அவருடைய வீரமிக்க செயலும் வீரமிக்க சொல்களும் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். அதே போன்று உம்மு கல்லத் அலி போரில் கணவனும் பிள்ளைகளும் சகோதரனும் ஷஹீதாகின்றார்கள். இருப்பினும் போர்க்களத்தில் இருந்து திரும்பி வருவோரிடமெல்லாம் அவர் கேட்ட கேள்வி, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கின்றார்கள் என்பதுதான். அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்ற பதில் கேட்டவுடன் அல்ஹம்துலில்லாஹ், அது போதும், இனி எந்த துன்பமும் வந்தாலும் கவலையும் இல்லை என்று கூறிய பெண்மணி உம்மு கல்லத் அலி அவர்கள். தன்னுடைய குடும்பத்திற்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் உம்மு கல்லத் அலி வந்து அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார்கள் என்ற ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுள்ளார்கள். அதை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அப்துல்லா பின் ஜுபைர் அலி அவர்களை ஹஜ்ஜாஜ் கொலை செய்து உடலை சிதைத்து விடுவான் என்ற பதட்டம் நிலவிய போது அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களுடைய தாயார் அஸ்மார் அலி அவர்களிடம் என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்டுள்ளார்கள். அவருடைய மகன் அவருடைய மகனிடம் அஸ்மார் அலி கூறுகின்றார்கள், அருமை மகனே, ஆட்டை அறுத்த பின் தோலை உரித்தால் அதற்கு வேதனை தெரியவா போகின்றது? அதே போன்றுதான் ஹஜ்ஜாஜுக்கு எதிரான போரில் ஒருபோதும் நீ பின்வாங்காதே, அவன் உன்னை கொலை செய்தாலும் சரியே. இந்த வீரமிகு தாயார்களின் வரலாற்றுகளை நாம் சற்று படிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். செல்வ சீமாட்டி அதே போன்று கதிஜா அலி அன்ஹா அவர்கள் கணவருக்காக அனைத்தையும் தியாகம் செய்தவர். கரத்தாலும் கருத்தாலும் உடலாலும் உடைமையாலும் கணவருக்கு பெரும் உறுதுணையாக நின்றவர். அபுதாலிப் பள்ளத்தாக்கில் மூன்று வருட ஊர்விலக்கு. அதிருப்தியின் ரேகைகளை தென்படாமல் அனைத்தையும் புன்னகையால் எதிர்கொண்டவர். வரலாற்றில் மிக சிறந்த மனைவி. இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடையுமா என்று தெரியாத காலத்தில் இஸ்லாத்திற்காக தன் உயிரையே தியாகம் செய்த முதல் உயிர் தியாகி சுமையார் அலி அவர்கள். இதே போன்று சொல்லிக்கொண்டே போகலாம். முன்மாதிரி பெண்மணிகளின் பேரருள்கள் பற்றி ஒரு காலத்தில் நம் சமூகத்தில் பெருகெடுத்து ஓடிய பேரருள்கள் இவர்கள் பெரும் முன்மாதிரிகள். இது போன்ற நாயகிகளாக எமது பெண்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
حي على الصلاة، حي على الفلاح.